சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21வது வசனத்துடைய கடைசி பகுதியில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். ஆமேன். இந்த ஒரு வார்த்தையை தான் ஒரு ரேமா வேர்டாக இந்த நாளில் கர்த்தர் என்னோடு கூட பேசினார். ஆமேன். யாரை பார்த்து எஜமான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்சத்திலே உண்மையாக இருந்த ஊழியக்காரனை பார்த்து எஜமான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆமேன். அப்போ இன்றைக்கு நமக்கு இப்போ நம்மளை பார்த்தும் இந்த வார்த்தையை ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லுகிறார். அப்போ நம்மளை ஆண்டவர் எப்படி பார்க்குறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்ச காரியத்தில், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த குடும்பத்தில், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், கொடுக்கப்பட்ட கொஞ்சம் ஊழியமாக இருக்கட்டும், கொடுக்கப்பட்ட கொஞ்சம் நபர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அவங்க மத்தியில் நீங்கள் இயேசுவை பிடித்து கொண்டு ஒரு உண்மையான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு உண்மையான வாழ்க்கைக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய சந்தோஷத்திற்குள்ளாக உங்களை பிரவேசிக்க பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்படின்னா பாருங்க, உண்மையாக இருந்துக்கிட்டே நம்ம இருக்கும்போது நம்மளை சுற்றி சில உண்மை இல்லாதவர்களும் இருக்க தான் செய்வாங்க. ஓகேவா? அப்போ அது நிமித்தமாக நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சோர்வு உண்டாகும் நமக்குள்ளாக, ஒரு சோர்வு உண்டாகும், ஒரு கவலை, ஒரு கலக்கம், இதெல்லாம் வந்துட்டு நம்ம போகிற பாதைகளை நம்ம உண்மையாக நடக்க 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 நம்மை சுற்றி உண்மையில்லாத ஜனங்களை பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி மனசுக்குள்ள அவ்வப்போது என்ன செய்யும், வேதனைகளும் சோர்வுகளும் வரத்தான் செய்யும். ஆனாலும் நம்ம அதை பொருட்படுத்தாமல் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர் அப்படின்னு சொல்லி அவருக்காக உண்மையாக ஒரு ஓட்டத்தை அவரை பார்த்து மாத்திரம் நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க இல்லையா? அப்படி நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையாய் ஓடுவதற்கு ஒரு காலத்தை நான் நியமித்திருந்தாலும் என்னுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கும் ஒரு காலத்தை நான் நியமித்திருக்கிறேன். உண்மையாக ஓடுவதற்கு ஒரு ஃபேஸ் உனக்கு வைத்திருந்தேன், அதில் நான் உன்னைய பார்த்து கொண்டே இருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், நம்மை சுற்றி எவ்வளோ பேர் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட, ஊழியத்திலையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், உறவுகள் மத்தியில் இருக்கட்டும், நம்ம இருக்கும்போது நம்மளை சுற்றி உண்மை இல்லாதவர்கள் இருந்தால் கூட நாம் கர்த்தருக்கு உண்மையாக அவர்களிடத்தில் நடக்கும் போதும், கர்த்தருக்கு உண்மையாக நாம் அவருக்காக வாழும் போதும் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறதை கர்த்தர் கவனித்து கொண்டே இருப்பார், கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். அதனுடைய பிரதிபலன் தான் என்னன்னா, ஒரு பெரிய ஒரு பலனாக தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய சந்தோஷத்துக்குள்ளாக உங்களை பிரவேசிக்க பண்ணுகிற ஒரு ஃபேஸை உங்களுக்கு தேவன் என்ன செய்து விடுகிறார், வைத்து விடுகிறார். அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்துல உண்மையா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் நீங்க உண்மையாய் நடந்து கொண்டு வந்ததையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி நம்ம உண்மையாய் நடந்து கொண்டே வந்து கொண்டே இருப்போமானால் நம்மளை தேவன் என்கரேஜ் பண்ணும்படியாக, நம்மளை தேவன் பிளஸ் பண்ணும்படியாக, நமக்குரிய பலனை தேவன் கொடுக்கும்படியாக தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அவருடைய சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்க்குள்ளேயும் உங்களை நுழைய பண்ணி உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்த போகிறார், உங்களை பிளஸ் பண்ண போகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஃபேஸ் உங்கள் வாழ்க்கையில வந்து கொண்டு இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையா ஓடிக்கிட்டே இரு, உனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. உங்களை ஒரு நாள் சந்திப்பார். எப்படி அந்த எஜமான் அந்த ஊழியக்காரர்களை ஒரு நாள் சந்தித்து விசாரித்தாரோ, அதே போல உங்க உண்மைக்கான பலனை தேவன் கொடுக்கும்படியாக இந்த எஜமான போல உங்களை வந்து ஒரு நாள் சந்திப்பார். சந்தித்து அவர் என்ன செய்வார்? உங்களை ஆசிர்வதித்து உங்களுக்கான உண்மையின் பலனை எப்படி கொடுக்க போறார் தெரியுமா? அவருடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ணி கொடுக்க போகிறார். ஆமேன். அவரால் நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுகிற நாட்களையும் தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால கர்த்தர் உங்களை சுற்றி கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல நீங்க உண்மையாயிருங்க. உங்களை சுற்றி உண்மையில்லாதவர்கள் இருந்தால் கூட நீங்க உண்மையா இருங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா தேவன் உங்கள் உண்மையை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் அவருடைய சந்தோஷத்துக்குள்ள உங்களை பிரவேசிக்க பண்ணி அவருடைய ஆசீர்வாதங்களால் உங்களை முடிசூட்டி உங்களுக்குரிய பலனை கொடுக்க உங்கள் தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று இன்றைக்கு உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார். ஆமென். அவர்களுடைய சந்தோஷத்துக்கு பிரவேசிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க ஆயத்தமா இருங்க. அவர் உங்களை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறார். அவர் உங்களை சந்தித்து உங்கள் உண்மையின் பலனை உங்களுக்கு கொடுக்கும்படியாக வரப்போகிறார். வந்து அவருடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ண போகிறார். அப்பொழுது நீங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபேஸ்க்குள்ள உங்க லைஃப்ல கடந்து போவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அனுகிரகிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே உண்மையாய் நடந்து உண்மையில்லாதவர்கள் மத்தியிலேயும் உண்மையாய் நடந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து அந்த உண்மைக்கு பலனாக, கொஞ்சத்திலேயே உண்மையாய் இருந்ததற்கு பலனாக நீர் உம்முடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்கிற நாட்களை பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு பிள்ளைகளை சந்தித்து நீர் சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ண போகிற கிருபைக்காக உம்முடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ணி பிள்ளைகளுடைய வாழ்க்கையுடைய ஃபேஸை நீங்க சேஞ்ச் பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளின் மூலமாக பிள்ளைகளை தேற்றி இருக்கிற உம்முடைய கிருபைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.